Hey hoomans, welcome back to the channel. இந்த வீடியோல ஆட்டம் போடுற ஆமையில இருந்து அவசரத்துல முறைக்கிற பூனை வரைக்கும், மேற்கொண்டு பூனை வண்டி ஓட்டின்னு பறக்க, நாய் ஓரக்கண்ணால சிரிக்கணும், பல விதமானது பார்க்கலாம். ஸோ ஒரு 10 நிமிஷத்துக்கு உங்க பிரச்சனை ஓர வச்சுட்டு சரி வாங்க போலாமா? எவ்வளவு பெரிய ரேசர்ரா நான், சேர் டயரை கவுத்து போட்டு சுத்த சொல்றீங்க. சரி விடு, இதையும் பிடிக்கிற போறீங்க.
ஓட்டு. ஏய், ஏய், அவன் ஓடணும் அண்ணே, அவன் ஓட்டை கொண்டு.
சார் உங்க வீட்டுல இருந்து மாங்காய் திருடலான்னு இருக்கிறேன். சரி சரி இழிக்காதீங்க, நான் அப்படியே கேஷுவலாக தான் போறேங்க. போயிட்டானா அப்படியே நேக்கா பார்த்தேன்னா சைடு ஓரக்கண்ணால பாக்குறேன்டா வா.
தான்டா குரு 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 குருன்னு பாக்குற.
மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன?
அவன் கிடக்குறான் வெட்டி பையன், ஃபோன் நோண்டி டைமை வேஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்பான். இங்க பாரு, நான் ட்ரெஸ்ஸிங் காம்படிஷனுக்கு போஸ்ட் கொடுக்குறேன், எது நல்லா இருக்குதுன்னு பார்த்து சொல்லு.
Lui qui me fait tourner dans le vide, vide, tourner dans le vide, vide.
நேற்று ஒரு அருமையான வீடியோ கண்டென்ட்டுக்காண்டி சேவ் பண்ணி வச்சிருந்தேன். டெலிட் பண்ணினே இருப்பேன். இப்போ எப்படி நான் உட்காந்து தேடுறது? அதை
तुम उड़े जा रहे ये आसमां में खिड़कियों से देख।
குளிக்க வைக்கிறதுக்கு ஓஸ் பைப்ல தண்ணியை ஃபோர்ஸா அடிச்சா அங்க பாத்தீங்களா போடுற ஆட்டத்தை.
நல்லா ஃபோர்ஸா அடிங்க சார். சோப் போட்டு குடிக்கிறேன் சார்.
இப்ப என்ன கூப்பிட்டேன், ஊர்ல உலகத்துல நாய் வளர்க்காதவங்க சொல்றியா சொல்லிட்டேன், வாடா குளிக்கலாம். நான் இந்த மூலையில இருந்து அந்த மூலை வரைக்கும் திட்டின்னு போறான்.
நல்லாவே இருக்க மாட்டேங்குதா, நல்லாவே இருக்க மாட்டேங்குதா, நல்லாவே.
Zeus, we have to go take a bath. Come on. Zeus.
நீங்க பாட்டுன்னு தண்ணியை வச்சோமா குடிச்சோமான்னு இருக்கக்கூடாது. அது குடிச்ச மாதிரியே இருக்காது, அதுக்கான மரியாதையை செஞ்சுட்டு தான் நம்ம குடிக்கணுமே. இதோ பாரு, அந்த சிக்கன் பீஸ் சைஸ் கூட இல்லை, நீ அது வயிற்றுக்குள்ள போகாது சொன்னா கேளு, போராட்டம் பண்ணு இருக்காத.
போடா வந்துட்டான் ஹர்திக்.
Boys, ladies and gentleman and girls, ஓடியாக பார்க்கலாம் மாங்காய் ஊறுகாய் போறது எப்படின்னு புது வீடியோ அப்லோட் ஆயிருக்குது, பார்க்கலாம் வாங்க.
ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடாங்க ஓடியாங்க.
நீங்க கிளிப்பை கொண்டு தரையளவுல வச்சீங்கன்னு வச்சீங்களா, அவர் குடு குடுன்னு வந்து காதை கொடுத்து மாட்டிப்பாரு.
லேடிஸ் கெட்டப்ல உன்னை விட நான் ரொம்ப அழகா இருக்கேன்ல.
நீங்க பாட்டை ஸ்பீக்கர்ல போட்டு விட்டு ஸ்பீக்கரை நடு ட்ரெயின்ல வச்சு விட்டீங்கன்னா போதும், பக்கத்துல நின்னுட்டு கும்சுக்கு கும்சுக்குன்னு ஆட ஆரம்பிச்சிருவானுங்க.
ஏய் பாட்டை மாத்துக்கடா.
அவர் இப்படி மல்லாக்கப்படுத்து விட்டத்தை பாக்குறாருன்னா எவ்வளவு வேர்வை சிந்த உழைச்சிருப்பாரு அவரு.
என்ன தொங்கிருச்சு? ஏய் ஏய் டாமி எந்திரி. ஏய்
காற்றின் அலைவரிசை கேட்கின்றதா, கேட்கும் பாட்டில்
சீக்கிரம் எர்றா வீடியோவா, எத்தனை டேக்கடா போவான், என் காது கால்லாம் வலிக்குதுடா, சீக்கிரம் இந்த தோட்டு காலி பண்ணணும் நானு.
ஐயோ மீண்டும் மீண்டுமா?
உண்மையை சொல்லு, உனக்கு கார் ஓட்ட தெரியுமா இல்ல அங்க 10 கம்பி இருக்குதுன்னு ஏதோ ஒரு கம்பியை பிடிச்சி இழுத்துனுக்கிறியா? ஒழுங்கா ஓட்டு.
போடுறா தம்பி பிரேக்க.
இரு ஒரு நிமிஷம் வெளியே நான் கேட்டுக்கிறேன். எக்ஸ்கியூஸ் மீ, கடைக்குள்ள நாய் அலௌடுங்களா? ஐயோ நாய் கண்டிப்பா அலௌடுங்க. இங்க கொடுங்க, நீங்க கிளம்புங்க, நீங்க தான் அலௌடு இல்ல.
வாங்கம்மா. வீட்டுக்காரர் என்னம்மா பண்றாரு?
விளக்கு மறுப்பின்றாரு.
Bye, have a great time. Shit. இவன் பொறுமையா நடக்கும் போதே வந்து என்ன டார்ச்சர் பண்ணுவான்டா, தூங்க விடாம. இவனுக்கு யாரு கார் செட் பண்ணி கொடுத்தது? என் பேரு தெருநாய். நீ பெடிகிரி போட்டாலும் தின்னுவ, நீ மட்டன் கறி போட்டாலும் தின்னுவ, நீ தயிர் சோறு போட்டாலும் தின்னுவ. சரி, பஞ்சத்தில் அடிபட்டு ஒண்ணுமே இல்லைன்னா கூட பரவாயில்ல, நான் அட்ஜஸ்ட் பண்ணியிருப்பேன். இப்ப எதுக்கு மயில் கூற மாதிரி கூவிங்கிற? பக்கத்துல தள்ளி உக்காருன்னா சோஃபா உனக்கு மட்டும் தான் சொந்தமா? உனக்கு முன்னாடி இந்த வீட்டுல நான் வந்தேன்டா.
ஆமா, பெரிய டீச்சர் இவ, போடி வேலைய பாத்து.
இந்த காத்து வீசுற வேகத்தை பார்த்தா இன்னைக்கு மதியத்துக்குள்ள 900 கிலோமீட்டர் வேகத்துல புயல் அடிக்க போகுதுன்னு நினைக்கிறேன். நான் ஊர் மக்களுக்கெல்லாம் இன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்துடுறேன்.
பலத்த காற்று வீசி வருவதால் வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் சிரமம் அடைந்துள்ளனர்.
பாத்தியாடா, அந்த தயிர் சாதத்தை மட்டும் தூக்கி கையில வச்சு கொஞ்சம் நேரம் போட்டு இந்த பக்கம் தானே நடந்து கார் கிட்ட வரைக்கும் போனோம். துரத்தி துரத்தி கொத்துவோம்.
எங்க வச்சு அடிச்சா பத்தாதா? நம்ம பெட்டில வச்சு அடிக்கணும்டா.
அது ஒரு பேக்கேஜே வர நாய்ங்க, அது தனியாலாம் வராது. ஒருத்திக்கு மேல ஒருத்தன் அப்படிதான் குட்டை கால் இல்ல நடந்தா வலிக்குங்க அவருக்கு.
யாரு இவன், யாரு இவன், கள்ள தூக்கி போறானே புள்ள போல.
நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு மலையை ஏறி நீ ஒன்னுத்தையும் ஏறல, கையை கால ஆட்டாம ஒரு 2 நிமிஷம் சும்மா இரு, அதுவே நின்றுவான். ஐயா
ஏட்டா, அப்ப தரைக்கு இதுக்கு எவ்வளவு தூரம்டா?
500 அடிக்கு மேல இருக்கும்டா.
500 அடியா?
இங்க எவ்வளவு பெரிய பிசினஸ் நான் தூங்கிக்கிறான். ஹை ஓடு அந்த பக்கம் போ, நீ நைஸா அந்த பக்கம் போ, நான் இந்த பக்கமா பேச்சு கொடுக்குறேன். அப்படியே தூக்கின்னு வந்துட்டு நம்ம கமிஷன் காசை பிரிச்சு போனா.
எங்க இருக்கு? ஐ, இந்த இருக்கு. லா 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 லே லா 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 லா.
நேத்து அந்த மனுஷ பதறங்கெல்லாம் வந்து குச்சானுங்களே, நல்ல மரம் வரைக்கும் ஹைட்டா குதி குதி. நம்ம கொஞ்சம் வெயிட் கூட இருக்கிறோமோ. அந்த பாண்டா பாயில சீரியஸாவே எடுத்துக்க முடியல, விளையாட்டாவே எடுத்துக்க முடியல. அது ஒரு தனி ரகங்க. அது தூங்கும் போது கனவுல அப்படியே ஸ்லிப் ஆகி தலை போய் அடிபட்டுருது. அதனாலதான் நல்லா அட்டாச்மெண்ட் போட்டு தூங்கினுங்கிறாரு.
தாப்பா போடாட்டா என்னடா, காலையே முட்டு கொடுத்து முரட்டு தலமா தூக்க கூடாது ஆக்கெல்லாம்.
ராப்போது யார் அவன் தூங்கின்னு இருக்கும்போது எனக்கு முடி வெட்டி விட்டவன், நான் சும்மாவே மூஞ்சில துப்புறவன், எனக்கு முடி வெட்டணும்னு கூட்டிட்டு வந்து முன்னாடி நிப்பாட்டு.
செம்மையாக்கிறப்பா.
நினைவால் இனி நான் வாழ, நதி போல் இனி நாள் போக.
பக்கத்துல வந்து நின்னா சார் என்னடா வேணும்ட்டு வாய் வார்த்தையா கேட்டா அவர் திருப்பி வாய் வார்த்தையா பதில் சொல்ல மாட்டாரு. அவர் அப்படியே வாயால சாப்பாடு வேணும்ன்றத சொல்லாம சொல்லுவார் ஆக்டர் அவரு.
What are you doing? What were you eating?
2 மணில இருந்து இங்க தான்டா காத்து கிடைக்கும், சாப்பிட போகாம வாங்கடா ஒத்தை கொத்த. என் உயிரை காப்பாத்திக்கிறதுக்கு பேர் ரவுடிசம்னா அதை நான் எத்தனை டைம் வேண்டாலும் செய்வேன்டா.
ஏரியா உள்ள நாங்க எவ்வளவு பெரிய கையை வந்துன்னு வரோம், கருப்பு பூனை குறுக்கில் வருது பாரு, ஓடுறா வந்தான அந்த பக்கம் வெளுத்து போடுவோம். யார் தம்பி வெளுப்பீங்க, இங்க வாங்க இங்க வாங்க வாங்க, சண்டைக்கு வரவங்க கூட சண்டை போடுங்க சார், இங்க வாங்க சார்.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு. ஏய், எப்படி ஓட்டுற?
ஏய், இனிமே உன்னை இந்த ஏரியாக்குள்ளே பார்க்க கூடாது.
வாழ்க்கையே அப்படியே மழை தண்ணி குட்டைக்குள்ள ஊந்து குழம்பி அப்படியே வெளியே வந்த மாதிரியே இருக்குது. அதை கிளியர் பண்றதுக்கு தான் இப்ப மண்டையில தண்ணி ஊத்தின்னு உக்காந்துக்கிறீங்களோ.
Stress depression, stress depression.
ஆடா அட, எவ்வளவு பொறுப்புள்ள ஒரு நாய் கடைக்கு போயிட்டு போ, பக்கத்துலயும் தான் ஒண்ணு வருது. தண்டா அடே என்ன ஏன்டா திட்டுறீங்க, அவனை மட்டும் கொஞ்சங்கடா.
ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே, சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
இந்த உலகத்துல இருக்கிறவங்க கூட அவர் யாரு கூடயுமே சண்டையே கிடையாது, ஃபுல்லா ஏலியன்ஸ் தான்.
புலி பசிச்சாலும் புள்ள திங்காதடா. நீ மறுபடியும் என்னை தொட்டுட்ட, நான் தொட்டவனை விடுறதே கிடையாது.
இந்த பாரு அருமையா செம்மையா இருக்கிறது. அப்புறம் முடி வெட்டணும்டா, முடி கீழே தர வரைக்கும் தொங்குதுடா. அப்புறம் பாரு நல்லா தாங்கிற திரும்ப இப்படி
முதுகுல குத்திட்டு இல்ல இல்ல முதுகுல குத்திட்டு தப்பா இல்ல.
யாரோடு இங்கு எனக்கென்ன பேச்சு, நீதானே கண்ணே.
அவனை கண்ட்ரோலே பண்ண முடியலங்க. அது வேற ஒரு பீஸ்ட் நாய் மாதிரி இருக்குதா, எங்கன்னா கட்டி போட்டா பிச்சு இழுத்துன்னு போயிடுறான்.
யாராவது முரட்டாளா ஓடிக்கிட்டு இருக்கா?
வரட்டா மாமே. மொத்த நேரத்துல சாதாரணமா தான் இருப்பான். இடி இடிக்கிற டைம்ல மட்டும் எந்த பொந்து ஃப்ரீயா இருக்குதுன்னு தேட ஆரம்பிச்சிடும்.
ஒளியறதுக்கு கூட இடம் இல்லையே.
காட்டினிலே வாழ்கின்றோம், முட்களின் வழி ஒன்றும் மரணமில்லை.
அது ஒரு பண்ட மாற்று முறையில வேலை செய்யற பூனைங்க. நீங்க சொரிஞ்சு விட்டீங்கன்னா பதிலுக்கு அவன் உங்களுக்கு சொரிஞ்சு விடுவான்.
I'll scratch you, okay? And now you scratch me. Oh, thank you.
நான் இங்க தனிமையை உணரக்கூடாது சொல்லிட்டு ஒரு பொம்மை மாதிரியான தலைகாணியத்துல ஒண்ணு செஞ்சு பக்கத்துல வச்சுட்டு வர ஒர்க் அவுட் ஆகுதுங்க. தலைகாணி படியில படுத்து தூங்குறான் அவன். ஐயா இவன்லாம் பார்ட்டிக்கு வருவான்னு சொல்லியிருந்தா நான் பாட்டுன்னு ரூம் உள்ள இருந்திருப்பலாம். என் கண்ணு ரெண்டுத்தையும் போயிட்டு சோப் போட்டு கழுவணும். இவனுங்கெல்லாம் பார்த்துட்டேன் பாரு.
பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
வீடியோட கடைசிக்கு வந்துட்டோம். உங்களுக்கு எந்த வீடியோ ரொம்ப பிடிச்சதுன்ட்டு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கலாம். டாடா.